ஒரு புத்தம் புது தமிழ் திரைப்படமான சரண்டர் திரைப்படம் வந்து இப்போ சன் நெக்ஸ்டில் வெளிவந்திருக்கு. இந்த திரைப்படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இதில் இந்த படத்தை பொறுத்தளவுக்கு ஒரு சூப்பரான ஆக்ஷன் த்ரில்லர் மூவியாக எடுத்திருக்கிறாங்க. அதில் படத்தோட கதை என்ன அப்படின்னா, போலீஸுக்கும் ஸோ கேங்ஸ்டருக்கும் நடக்கக்கூடிய ஒரு ரைவல்ரி மாதிரி போகும். போலீஸ் ஸ்டேஷனில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ லைசன்ஸோடு இருக்கக்கூடிய கன்னை எல்லாத்தையுமே சரண்டர் பண்ணுற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா, ஊருக்குள்ளே இப்போ எலெக்ஷன் வரப்போகுதுங்கிறதுனால. அப்படி ஊருக்குள்ளே இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் யாரெல்லாம் லைசன்ஸோட துப்பாக்கி வச்சுருக்காங்களோ அவங்க எல்லாருமே சரண்டர் பண்ணதுக்காக போலீஸ் ஸ்டேஷன் வராங்க. இதில் பர்டிகுலரான ஒரு கன்று மட்டும் வந்து பார்த்திங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து காணாமல் போகுது. ஸோ இப்படி போச்சு அப்படிங்கிறது வெளியே தெரியக்கூடாதுங்கிறதுக்காக அன்அஃபிஷியலாக காணாமல் போன கன்று எங்கே போயிருக்கும் அப்படிங்கிறத தேடுறதுக்காக என்னெல்லாம் பண்ணுறாங்க, அதை கண்டுபிடிச்சாங்களா இல்லையா, கடைசி அந்த துப்பாக்கியை போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து யார் எடுத்துகிட்டு போனாங்க அப்படிங்கிறதான் இந்த படத்தோட மிச்ச கதை. எனக்கு இந்த படம் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. சூப்பராக எடுத்திருந்தாங்க. இந்த படத்தில் இருக்கக்கூடிய கேஸ்டிங்ஸ் தான் இந்த படத்துக்கு ஒரு பெரிய பக்கபலமாக இருந்திருக்கு. ஒவ்வொருத்தருமே சூப்பராக சூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த கேரக்டருக்கு நல்லா அடாப்டாக இருந்தாங்க. இன்க்ளூடிங் படத்தோட கதாநாயகன். ஸோ அவரோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப சட்டிலாக இருந்துச்சு. லாலோட பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்கும். முக்கியமாக ஒரு படம் நமக்கு எப்போ நல்லா இருக்குது அப்படிங்கிற ஒரு ஃபீல் வரும் அப்படின்னா, ஒரு ஸ்ட்ராங்கான வில்லன் கதாபாத்திரம் இருக்கும்போது தான். அப்படி இந்த படத்தில் இருக்கக்கூடிய வில்லன் கதாபாத்திரமும் சரி, அவரோட பர்ஃபார்மன்ஸும் ரொம்ப போல்டாக இருந்துச்சு. ஓவராலாக பார்க்கும்போது தமிழ்லேருந்து ஒரு நல்ல ஒரு அண்டர் ரேட்டடான ஒரு நல்ல ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் நிறைய பேருக்கு பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யோசிக்காமல் ட்ரை பண்ணலாம்.